கால்சியம் சத்தும் இரும்பு சத்தும் அதிகமாக உள்ள ஒரு ஃபுட்டு தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாவில் கொண்டு நான் நிறைய வந்து வீடியோஸ் போட்டிருக்கேன். இது இன்னொரு வீடியோ தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hello friends, welcome to my channel. இன்றைக்கி கம்படை தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு நாலு கரண்டி வந்து கம்பு மாவு எடுத்தாச்சுங்க. அதுக்கு வந்து அரை கப்பு அளவுக்கு வந்து அரிசி மாவும் எடுத்துக்கிட்டாச்சுங்க. அதுக்கு முன்னே உப்பு வந்து ஒரு ஸ்பூன் அதில் போட்டுட்டு அரிசி மாவையும் அரை கப்பு அளவுக்கு போட்டாச்சுங்க. நீங்கள் வேணால் அரிசி மாவு கொஞ்சமாக வேணால் போட்டுக்கிறதுனா போட்டுக்கலாம். இது கம்பு மாவு வந்து கொஞ்சம் வள வள நிற்கிறதுனால அரிசி மாவு கொஞ்சம் போட்டுக்கிட்டாங்க. அப்புறம் ஒரு வாணலியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அதே மாதிரி தாளித்து கொட்டுறதாங்க. கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் போட்டு அது பொன் வறுவலாக வந்த உடனே பச்சை மிளகா, கறிவேப்பிலையும் அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு வெங்காயத்தையும் போட்டு வதக்கினோடனே ஆற வச்சு இதில் போட்டுட்டு அடை பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு தாங்க எடுத்துக்க போகிறோம். இது வந்து ஆல்ரெடி கம்பில் வந்து நான் நிறைய போட்டிருக்கேன். கொழுக்கட்டை, அப்புறம் தோசை எல்லாமே, முளைக்கட்டின கொழுக்கட்டை எல்லாமே, புட்டு எல்லாமே போட்டிருக்கேன். அதை நீங்கள் இந்த வீடியோவில் அப்புறமா பாருங்கள். கீழே வேணால் நான் லிங்க்கு கொடுக்குறேன், அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த இதெல்லாம் வதக்கிட்ட பின்னாடி நம்ம அதில் போட்டுட்டு அதையும் நல்லா அரிசி மாவும் உப்பும் நல்லா கலக்கிற மாதிரி கலந்து விட்டுட்டு இந்த ஆற வச்சுட்டு இந்த இதுவையும் போட்டுட்டு கொஞ்சம் சுடுதண்ணி, இல்லைன்னா பச்சை தண்ணி கூட பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றி அதை பிசைஞ்சிக்கிட்டால் சீக்கிரமாக வெந்து வரும்ன்றதுனால சுடுதண்ணி வந்து அந்த மாவுனுடைய பதத்தை வந்து சாஃப்டாக பண்ணுன்றதுனால கொஞ்சம் லைட்டாக சுடுதண்ணிங்க, இல்லைன்னா பச்சை தண்ணியை கூட ஊற்றிக்கலாம். இதை போட்டு நல்லா கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதை வந்து சப்பாத்தி மாவு பசத்துக்கு அடையை தட்டுற அளவுக்கு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நம்ம பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி லேசாக சூடு பண்ணி அதை ஊற்றிக்க வேண்டியது தாங்க. அதை ஊற்றிட்டு நம்ம அரிசி மாவு வந்து அளவு வேணால் குறைச்சிக்கலாம். நான் கொஞ்சம் அரிசி மாவு கொஞ்சம் கூடுதலாக போட்டிருக்கேன். இதை பாருங்கள், இந்த பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுட்டு தவாவில் அப்படியே டைரெக்டாகவே நான் தட்டி எடுத்துட்டேன். எண்ணெயை கொஞ்சம் ஊற்றிட்டு அதை தட்டி தண்ணி தொ கொஞ்சம் தொட்டு தொட்டு தட்டியும் எடுத்துட்டேன். நீங்கள் வேணும்னா வாழை இலையிலையோ இல்லை ஏதாவது பால் கவர் மேலேயோ எண்ணெய் கவர் மேலேயோ வச்சு தட்டிட்டு கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் பட் அதிலே வந்து தண்ணியை தொட்டு தொட்டு அதை தட்டி எடுத்தாச்சுங்க. இது கொஞ்சம் வேகிறது லேட் ஆகுன்றதுனால மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி கொஞ்சம் அது நடுவில் கொத்தி விட்டுட்டு அதுக்கு மேலே எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இது நான் நல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுவேன். இந்த கம்பில் வந்து வீடியோ நிறைய நான் போட்டிருக்கேன். இது கம்பு அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணலாம். ஓரளவுக்கு லிமிட்டாக தாங்க யூஸ் பண்ணணும். அது கம்பும் அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. பட் ஆனால் இந்த பெனிஃபிட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாரத்தில் ஒரு நாள் இப்படி எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து இந்த அடை எப்படி இருக்குன்னு நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.